எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ சமீபத்தில் நான் ராசிபுரம் போயிருந்தேன். என்னோடய ஃப்ரெண்டு ரமணியும் கூட வந்திருந்தாங்க. போயிட்டு வர்ற வழியில் ஆன் the வேல வந்து பார்வதி டீ ஸ்டால்னு ராசிபுரத்துலேருந்து நாமக்கலுக்கு முன்னாடியே இருக்குங்க. பைபாஸில் தான் இருக்குது. அந்த ஷாப்பில் வந்து டீ ஷாப் தான். அங்கே வந்து ஸ்நாக்ஸும் கிடைக்கும். பணியாரம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த பணியாரம் சுடுற அழகு இது எல்லாத்தையுமே நான் வந்து வீடியோவாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்புறம் அங்கே வந்து இந்த போண்டா, தட்டடை, வடை இது எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. ஆனால் நானும் ரமணியும் வீட்டிலேருந்து லஞ்ச் எடுத்துகிட்டு போய் நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டோம் ஆன் the வேல. அதனால் எங்களால் எதுவுமே சாப்பிட முடியல. ஆளுக்கு ஒரே ஒரு பணியாரம் மட்டும் வாங்கி டேஸ்ட் பண்ணோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க, மொறுமொறுப்பாக. அதே சமயத்தில் அங்கே ஒரு போண்டா, கீரை போண்டா போட்டிருந்தாங்க. குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு, மினி போண்டாவாக தான் இருந்துச்சு. நல்லா கிறிஸ்பாக மொறு மொறுன்னு இருந்துச்சு. எங்களுக்கு டேஸ்ட் பண்ணுறதுக்காக அந்த கடை ஓனர் வந்து எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கொடுத்தாங்க. நாங்கள் ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த லேடி தான் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க கிட்ட கேட்டோம். அவங்க தான் அந்த கடை ஓனர். எங்க உங்கள் கடை போண்டாவோட ரகசியத்தை எங்களுக்கு சொல்லுங்களேன், இந்த கீரை போண்டா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு சிறுகீரை போட்டு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் அது எல்லாமே எப்படி செய்யறது அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுத்தாங்க. சரி, நம்ம வீட்டில் ஒரு நாள் செஞ்சு உங்களுக்கும் காட்டினா குழந்தைங்க வீட்டில் ஸ்நாக்ஸ் கேட்டால் செஞ்சு கொடுப்பீங்க இல்லையா? அதனால இன்னைக்கு வந்து நான் அந்த பொம்முக்குட்டை மேட்டுக்கு நானும் ரமணியும் போனது, இந்த போண்டா வீடியோ இதெல்லாம் தான் கொடுக்க போகிறேங்க.
இப்போ நம்ம பொம்முக்குட்டை மேட்டில் பார்த்த போண்டா போடுறதுக்கு முன்னாடி அவங்க பணியாரம், குழி பணியாரம் சுடுற அழகை பார்க்கலாங்க. பாருங்கள், அவங்க வயசில் எவ்வளோ பெரியவங்க. அப்படியே கிடுகிடுகிடுன்னு அதை வந்து திருப்பி போட்டுகிட்டே இருந்தாங்க. அப்படியே டக்கு டக்குன்னு ஒரு செகண்டுக்கு ஒரு பணியாரங்க. அப்படியே பெரட்டி பெரட்டி அவங்க விடுற அழகை பார்க்கும்போதே வந்து அந்த பணியாரம் சாப்பிடணுன்னு நமக்கு தோணுச்சு. அப்புறம் அந்த கடையில் வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. இந்த மாதிரி ரவா உருண்டை வச்சுருந்தாங்க, அத்திப்பழத்தில் ஹல்வா வச்சுருந்தாங்க. அப்புறம் தட்டடை பாருங்கள், ரொம்ப சன்னமாக நல்லா பெருசாக வச்சுருந்தாங்க. இந்த அத்திப்பழ அல்வா, கோதுமை அல்வா, அங்கே வச்சுருந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பாதுகாப்பான முறையில் வச்சுருந்தாங்க. அப்புறம் சர்க்கரை பூந்தி இருந்துச்சுங்க. அப்புறம் கடலை உருண்டை, இனிப்பு உருண்டை வச்சுருந்தாங்க. அப்புறம் அதிரசம் எல்லாமே அங்கே வந்து பேக்கெட் போட்டு இந்த மாதிரி நீட்டாக வச்சுருந்தாங்க. அடுத்ததாக ஆனியன் பக்கோடா. ஆனியன் பக்கோடாவுக்கெல்லாம் கவர் போட்டால் நமத்து போயிருங்க. அதனால் வந்து தூள் பக்கோடா இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் வாழைக்காய் பஜ்ஜி, அப்புறம் மசால் வடை நல்லா மொறு மொறுப்பாக இருந்துச்சுங்க, பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு. அப்புறம் ஒப்புட்டு இருந்துச்சுங்க, சமோசா இருந்துச்சு. அப்புறம் நம்ம சொன்ன போண்டா இது தாங்க. அந்த பொம்முக்குட்டை மேட்டு போண்டா நான் உங்களுக்கு செஞ்சு காட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த போண்டா தான் இது. அப்புறம் வந்து எக்கு போண்டா வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த பக்கோடாவுக்கும் ஒரு சீக்ரெட் சொல்லியிருக்காங்க, அதையுமே நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேங்க. இப்போ அவங்க பெரட்டி போட்ட பணியாரங்கள் எல்லாமே வந்து நல்லா வெந்துருச்சு. அதை எடுத்து எல்லாருக்கும் இந்த மாதிரி கடலை சட்னி, ஆனியன் சட்னி, ரெண்டு சட்னி வச்சுருக்காங்க. அந்த கடலை சட்னி பக்கத்தில் போகும்போதே வாசம் தூக்குச்சுங்க. இந்த மாதிரி பாக்கு மட்டை தட்டு வச்சுருக்காங்க. வாழை இலை பக்கத்தில் வச்சுட்டு அந்த இலை மேலே தான் அவங்க வந்து எடுத்து எடுத்து போடுறாங்க. திருப்பி விட்டதையுமே மறுபடியும் பெரட்டி பெரட்டி விடுறாங்க. சூடாக பணியாரம் வந்து சாப்பிட்றதுக்காக நிறைய கஸ்டமர்ஸ் இப்போ வந்துட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு சாப்பிட்டாலே போதுங்க, வயிறு நல்லா ஃபில்லாயிரும். அதுக்கு வந்து ரெண்டு சட்னி தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு கேட்கவே வேண்டாங்க. அப்புறம் அவங்கக்கிட்ட வந்து ஸ்வீட் ஐட்டமும் வச்சுருந்தாங்க. இந்த ட்ரெடிஷ்னலான மொறுமொறுப்பான மைசூர் பாகு, லட்டு, ஜிலேபி, பாதுஷா, மில்க் ஸ்வீட்டு இந்த மாதிரியெல்லாம் வந்து ஸ்வீட் ஐட்டம்ஸும் நிறைய வச்சுருந்தாங்க. இவங்க தாங்க அந்த கடை ஓனர். அவங்கக்கிட்ட வந்து அந்த போண்டா சீக்ரெட்டை கேட்டோன்னே அவங்க வந்து ரொம்ப பக்குவமாக நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க.
ஒரு சில இடங்களில் சொல்ல மாட்டாங்க, இவங்களே முன் வந்து நமக்கு சொல்லி கொடுத்தாங்க.
ரொம்ப குறைவான அளவு சோடாப்பு போட்டால் போதும் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. நம்ம அதையெல்லாம் கேட்டுட்டு நானும் ரமணியும் ஆளுக்கு ஒரே ஒரு பணியாரம் வாங்கிட்டு இப்போ காருக்கு வந்துட்டே இருக்கேங்க. அப்படியே காரில் உட்காந்துட்டு இந்த பணியாரம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
பணியாரம் பாருங்கள், பார்க்கும்போதே மொறு மொறுன்னு இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து கடலை சட்னி, கொஞ்சம் வெங்காய சட்னியும் கொடுத்துருக்காங்க. சூப்பருங்க, டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் சேலம் போனீங்கன்னா இந்த கடையில் வந்து சாப்பிட்டுட்டு போங்க. இதுக்கு ரெண்டு சட்னிங்க, அருமையாக இருக்குது.
இப்படி தாங்க நானும் ரமணியும் அந்த கடையில் பணியாரம் வாங்கி சாப்பிட்டுட்டு இந்த போண்டா எப்படி செய்கிறது அப்படிங்கிற சீக்ரெட்டையும் கற்றுட்டு வந்தோம். இப்போ நான் வீட்டில் போய் மறுநாள் உங்களுக்கு இந்த போண்டா செஞ்சு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இந்த வழியாக போனால் இந்த கடையை மிஸ் பண்ணிடாதீங்க.
போண்டா எப்படி செய்கிறது பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ போண்டாவுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேங்க. கால் கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். சிறுகீரை தான் இந்த போண்டா வந்து சிறுகீரையில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும்னாங்க. நல்லா தண்ணியில் அலசிட்டு பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுட்டோங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறோம். வெங்காயம், பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கோங்க. கூடவே காரத்துக்கு வரமிளகாய் தூளும் சேர்க்குறோம். கொஞ்சமாக ஒரே ஒரு சிட்டிகை சோடா உப்பு சேர்க்குறோம். உப்பு தேவைக்கு சேர்க்குறோங்க. தண்ணி ஊற்றி இப்போ பிசைஞ்சுக்கிறோங்க. இப்போது ஒரு பவுல் எடுத்துகிட்டு சிறுகீரை ஒரு கையளவுக்கு சேர்த்துடலாங்க. இப்போ இதுலேயே வெங்காயம், பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கலாங்க. முழு சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், கீரை சேர்த்ததுக்கப்புறம் கையில் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இதுலேயே மைதா மாவு சேர்த்துடலாங்க. இதுலேயே கடல் மாவு சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. உப்பு தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுலேயே ஒரு சிட்டிகை போல் சமையல் சோடா சேர்த்துடலாங்க. இப்போ தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாங்க. தண்ணி ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்க வேண்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு தேவைக்கு ஊற்றி பிசைஞ்சுக்கலாம்.
இதை நல்லா கை வச்சு பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். ரொம்ப கொழ கொழப்பாக பிசையக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போது இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் விட்டுறலாம். இப்போ பிசைஞ்சு வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா காஞ்சிட்ருக்க எண்ணெயில் கொஞ்சம் விட்டுக்கிறேங்க. இப்போ இது நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். இந்த மாதிரி விடும்போது நல்ல ஒரு மொறுமொறுப்பு கிடைக்குங்க. அதுக்காக தான் எண்ணெய் விடுறோம். இப்போ இதை நம்ம போண்டாக்கெல்லாம் கிள்ளி போட்டுடலாங்க. இன்றைக்கி நான் கடலெண்ணெயில் தான் இந்த போண்டா போட போகிறேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ரொம்ப சின்ன சின்னதாக தான் போட்டிருந்தாங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா போண்டாக்களை போடும்போது அடுப்பை நான் நல்லா குறைச்சி வச்சுட்டு தான் போட்டேங்க. இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வேக வைக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் விட்டு நல்லா மிதந்து வரும்போது இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாங்க. அப்படியே கரண்டியை விட்டு டச் பண்ணும்போதே அந்த ஒரு மொறுமொறுப்பு தெரியுதுங்க. இடையில இடையில இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாங்க. பொம்முக்குட்டை மேடு பார்வதி அக்கா கடை போண்டா ரெடிங்க. நம்ம அடுத்தடுத்த போண்டாக்களையும் போட்டுடலாங்க. எண்ணெய் காஞ்சிருக்கிறதால போட்ட உடனே நல்லா செவந்து மேலே எழும்பி வந்துடுதுங்க. அவ்வளோதாங்க. அடுத்த செட்டுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாங்க. என்னங்க, பொம்முக்குட்டை மேட்டில் நம்ம கற்றுட்டு வந்த கீரை போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். இந்த போண்டா தொடும்போதே அப்படியே நல்ல ஒரு மொறுமொறுப்பு உங்களுக்கே தெரியும். உள்ளேயும் அதே மாதிரி நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ இதை செஞ்சு கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஆனாலும் அந்த மொறுமொறுப்பு குறையவே இல்லை. ரொம்ப அருமையாக வந்துருக்குங்க. என்னங்க மைதான்னு யோசிக்கிறீங்களா? என்னைக்காச்சும் ஒரு நாள் செஞ்சு கொடுக்கலாம். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. பொம்முக்குட்டை மேட்டில் நான் கற்றுட்டு வந்த இந்த கீரை போண்டா உங்களுக்கும் செஞ்சு காட்டியிருக்கேன். அதை சொல்லி கொடுத்த அந்த அம்மாவுக்கு, அம்மா இல்லைங்க பொண்ணு தான், அவங்க வந்து சின்ன வயசாக தான் இருந்தாங்க. அந்த கடை ஓனரு பெரிய மனசோட சொல்லி கொடுத்தாங்க. அவங்க சொன்ன அதே ஸ்டைலில் நான் இன்னைக்கு வீட்டில் ரெடி பண்ணேன். ரொம்ப அருமையாக வந்துருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் கரூர்லேருந்து சேலம் போகிற வழியில் நாமக்கல் தாண்டின உடனே அப்படியே பைபாஸ்லேயே இருக்கே இருக்குங்க. பைபாஸில் Parvathi tea stall, coffee snacks எல்லாமே அங்கே கிடைக்கும். அந்த கடையில தான் வந்து குழி பணியாரம், இந்த மாதிரி போண்டா பஜ்ஜி, இதெல்லாம் முட்டை போண்டா இதெல்லாமே போட்டு விற்கிறாங்க. எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குங்க. ஸ்நாக்ஸ் எல்லாமே இருக்குது. ஸ்நாக்ஸ் எல்லாம் இந்த வெயில் காலத்தில் அதிகம் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறீங்களா? மற்ற சீசனில் வந்து நீங்கள் வந்து தட்டடை, இன்னும் நிறைய கடலை உருண்டை, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாமே நிறைய வச்சுருந்தாங்க. நீங்கள் சேலம் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடைக்கு போய் பாருங்க. அந்த குழிப்பணியாரம் சாப்பிட்றதுக்காகவே போய் பாருங்க. ஆளுக்கு ஒரு பணியாரம் தான் நானும் ரமணியும் வாங்கினோம். அதுவே வந்து வயிறு ஃபுல்லாகிடுச்சுங்க.
நாமக்கல் பக்கத்தில் இருக்க இந்த பொம்முக்குட்டை மேட்டில் ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயே ஒரு ரெண்டு மூணு பார்வதி டீ ஸ்டால்னு வருங்க. அங்கே எல்லா பக்கமே வந்து குழிப்பணியாரம், போண்டா எல்லாமே கிடைக்கும். இவங்க எல்லாமே வந்து ரிலேஷன்ஸ் தான் அப்படின்னு சொன்னாங்க. எல்லா பக்கமும் ஒரே டேஸ்ட்டு தாங்க இருக்கும். நீங்கள் எங்கே வேணால் நிப்பாட்டி சாப்பிட்லாம்.
எல்லா கடையுமே கரூர்லேருந்து சேலம் போகிற வழியில் லெஃப்ட் சைடில் தாங்க இருக்குது.
இன்றைக்கி நான் அங்கே கற்றுட்டு வந்த இந்த போண்டா ரெசிபி உங்களுக்கு செஞ்சு காட்டினது உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.